சபரிவாசன் வழங்கக்கூடிய மாட்டுக்கு ஒரு ஒரு சைக்கிள், பிரியா எலக்ட்ரிக்ஸ் வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள்.
அலங்காநல்லூர் சபரிவாசன் மாடு.
சரி கொஞ்சம் வேகமா வேகமா அவருங்க.
அவுத்துடு அவுத்துடு அவுத்து விடுங்கப்பா, அவுத்து விடு. மாடை கழட்டுங்க
தம்பி கொஞ்சம் வேகமா வேகமா காளையெல்லாம் கலட்டுங்க. காளைகள் நிறைய இருக்குது, கொஞ்சம் வேகமா கலட்டுங்க.
பா, அவுத்து விடுங்கப்பா. என்ன பண்றீங்க? ஏ குமாரு, வேமா குமாரு, ராதா, வேற போட்டு விட்டு போட்டு விட்டு போட்டு
காளவாசல் செல்வ மாடு பாது. இத்தனை பேர் பிடிக்காதீங்க, பிரைஸ் இல்ல, பரிசு இல்ல. இப்ப அடுத்து வரக்கூடியது என்னப்பா? அடுத்ததாக அலங்காநல்லூர் காளவாசல் செல்வ மாடு.
பா. காளவாசல் செல்வம் மாடுப்பா.
அடுத்ததாக காளவாசல் செல்வ மாடு.
ஒரு ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள், ஒரு
சொல்றாரு மோதிரம். ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி பாப்போம். காளை வெற்றி பெற்றது, காளை வெற்றி பெற்றது.
மாடு பிடிவிடவில்லை. ஒரு அமைச்சர் வழங்கக்கூடிய ஒரு மோதிரம்,
அடுத்து திலீப்.
தங்க நாணயம்,
நீ வாட்டுக்களை ஏதாவது கேட்காம நீயா சொல்லி விட்டுருக்க.
தங்க நாணயம், தங்க தங்க நாணயம்,
அடுத்தப்பா வலசை கே வெள்ளச்சாமி மாடுப்பா. வலசை கே வெள்ளச்சாமி மாடு.
தங்க நாணயம், தங்க நாணயம் வாங்கிக்க.
வலசை கே வெள்ளச்சாமி மாடு.
உன்னாலே நடக்க முடியல, எதுக்கு இது?
எப்பா ஒரு ஆள் நின்று பிடிங்க. இதுக்கு சைக்கிளா கொண்டாங்க. வலசை கே வெள்ளச்சாமி மாட்டுக்கு ஏஆர்எஸ் வழங்கும் ஒரு சைக்கிள் பா.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு ஏஆர்
சைக்கிள் சைக்கிள் வாங்க.
பிடிக்கிறவங்களுக்கு சைக்கிள்.
ஏய் ஏய் சந்திரனுக்கு சைக்கிள் கொடுங்கப்பா.
ஏஆர்எஸ் வழங்கக்கூடிய சைக்கிள்.
ஆ அதான்.
ஒரு சைக்கிளும் ஒரு தங்க நாணயம் அந்த மாட்டுக்கு கொடுத்தாச்சு, போயிட்டாரு, ஏற்கனவே கொடுத்தாச்சு.
ஏய் சைக்கிள் வாங்கி சந்திரா. ஆ ஏ ஆளை பத்திரமா ஆளை பத்திரமா கூட்டி வாங்கப்பா.
எப்பா ஒரு ஆள்
ஏய் சந்திரா,
இப்ப இந்த
பிடிங்க.
ஏய் சந்திரா பத்திரமா போ.
மாட்டுக்கு ஒரு சைக்கிள்.
ஆமா,
இப்ப இந்த இந்தூர் மாடு, இந்தூர் மாடு,
எப்பா கொஞ்சம் வேகமா அவுத்து விடுப்பா.
அந்த ஏஆர்
இந்த வலச மாட்டுக்கு ஒரு சைக்கிள் பா,
பிடிச்சா சைக்கிள் பிடி பார்ப்போம்.
சைக்கிள்,
பிடிச்சா சைக்கிள். ஒரு ஆள் பிடி,
மூணாவது மாட்டேங்க நான் காணாம.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி பார்ப்போம்.
கொஞ்சம் வேகமா அவுத்து விடுப்பா.
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிங்க.
சைக்கிள் வேகமா வர சொல்லு.
கொஞ்சம் வேகமா வேகம்பா. ஏ ஒரு ஆள் பிடின்னு சொன்னேன் இப்பதான்.
ஏ
பரிசு இல்ல, பரிசு இல்ல, போ. அழகுடா அழகுடா அழகுடா.
ஏய் தம்பி,
மாடு பிடிவிட்டதுப்பா. மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் ஒரு தங்க நாணயத்தை வழங்குகிறார்.
அடுத்தது மதுரை மாவட்டம் முத்துப்பாண்டி. அடுத்து மண மணப்பட்டி முத்துப்பாண்டி வெள்ளக்காலப்பா.
மாடுபிடி சிறந்த மாடுபிடி இளைஞர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் சிறந்த மாலைகளுக்கும் தங்க நாணயம் தங்க மோதிரங்களை பரிசாக வழங்கி கொண்டிருக்கிறார்.
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி பாப்போம். தொட்டுப்பார் தொட்டுப்பார். இதுக்கு வந்து ஏஆர்எஸ் வழங்க ஒரு சைக்கிள் பா. இந்தாப்பா சைக்கிள், இதை வாங்கிட்டு போங்க. அந்த மாட்டுக்காரர் வந்து சைக்கிள் வாங்கிட்டு போங்க.
மாட்டுக்கார வாங்கிக்கோங்க.
ஏய் அடுத்த மாடு எந்த மாடு கேட்டு சொல்லுப்பா.
அடுத்தது மேலூர் சென்னகரம்பட்டி ராமர் மாடு. மேலூர் சென்னகரம்பட்டி ராமர் மாடு.
ஒரு தங்க காசு. ஏய் ரகு, ஏய் ரகு எங்கிட்ட நிமிந்து பாரு.
அப்பா மாட்டுக்காரர் வெளியே, மாட்டுக்காரர் அப்பா இந்த மாட்டுக்கு வந்து ஒரு தங்க நாணயம், ஒரு தங்க நாணயம் இந்த மாட்டுக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஒரு தங்க நாணயத்தை வழங்குகிறார்.
இப்ப வருகின்ற மாட்டுக்கு
ஏய் தம்பி, ஏய் தம்பி இங்கிட்ட, ஏ விடுங்கப்பா ரெண்டு பேரும்.
ஏய்
தங்க நாணயப்பா,
கொஞ்சம் அவருக்கு சொல்லுப்பா.
உதயநிதியார் வழங்கக்கூடிய ஒரு தங்க நாணயம் இந்த மாட்டுக்கு.
ஆ சைக்கிள் அப்புறம் வாங்கி தரேன்.
தங்கம் கொடுத்தாச்சுப்பா.
ஏய் ஏய்
ஏய் சைக்கிள்
மாட்டு மாடை அவுத்து
ஏய் மாட்டை அவுத்து விடுப்பா நீ. ஏன்
ஏய் அனுப்புங்கப்பா.
விடுங்க.
ஏய் மாட்டை அவுத்து விடுப்பா.
மாட்டை கலட்டுங்க, மாட்டை கலட்டுங்க.
இப்ப வர வரக்கூடிய மாடுக்கு மாண்புமிகு இளைஞர் விளையாட்டுத்துறை மற்றும் இளைஞர் அமைச்சர் உதயநிதியார் வழங்கக்கூடிய ஒரு தங்க நாணயம்.
மேலூர் சென்னகரம்பட்டி மாடு பாது. மாடு வெற்றி பெற்றது.
மாடு பிடிவிடவில்லை, மாட்டுக்காரர் வந்து வாங்கிக்கோங்க, மாட்டு உரிமையாளர் வாங்கிக்கோங்க, மாட்டு உரிமையாளர் போய் வாங்கிக்கோங்கப்பா.
அடுத்தது மதுரை மாவட்டம் திருமோகூர் அமர் பிரெண்ட்ஸ் கிளப் மருது மாடுப்பா. மதுரை மாவட்டம் திருமோகூர் அமர் பிரெண்ட்ஸ் கிளப் மாடு.
மாட்டுக்காரங்கப்பா.
இதுக்கு பவண்டோ காளிமார்க் வழங்கும் ஒரு செல்போன் பா. பவண்டோ காளிமார்க் வழங்கும் ஒரு செல்போன்.
அஞ்சு அஞ்சு
ஒரு ஆண்ட்ராய்டு செல்போன் பா. காளிமார்
எப்பா ஏய் இந்த பின்னுக்க சூரி மாடு இருக்கா இல்லையா?
இருக்கு, மாடு நிக்குதா?
மாடு வெற்றி பெற்றது.
எங்கனக்குள்ள இருக்கு?
மாடு போயிடுச்சாம்ல,
மாடு போயிடுச்சா?
அவர் பேர்ல வேற பேர்ல போயிடுச்சுன்னு நினைக்கிறாரு.
ஆ
அடுத்தது மதுரை மாவட்டம் பூண்டி முனிச்சாமி
வருதா?
வருத
மாடுப்பா. மதுரை மாவட்டம் பூண்டி முனிச்சாமி மாடு.
யாருக்கு யாருக்கு?
நடிகர் சூரி அவர்களின் மாடு எங்கிருந்தாலும் முன்னே கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடிப்பா. பா, மாடுதான் வெற்றி பெற்றது. நீ தடையிட்டே போனப்பா. இல்லப்பா.
இல்லப்பா இல்லப்பா, மாடு இல்ல, மாடு வெற்றி பெற்று மாட்டுக்காரர் வந்து வாங்கி, மாட்டுக்காரர் வாங்கிக்க, மாட்டுக்காரர் வாங்கிக்க, மாட்டுக்காரர் வாங்கிக்க.
அடுத்தது தஞ்சாவூர் மாவட்டம் சாமிப்பட்டி மாடுப்பா. தஞ்சாவூர் மாவட்டம் சாமிப்பட்டி மாடுப்பா. அடுத்தது தஞ்சாவூர் மாவட்டம் மாடுப்பா.
அஜந்தா தேட்டர்ல போலீஸ் பொருள்களுக்கு போய் வாங்கிங்க.
வருதா? இதுவரை உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர்.
அழகுடா தம்பி, அழகுடா, சூப்பர் அப்படிடா, சூப்பர் பிடிடா, விட்டுறாரா?
ஏய் விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத.
ஆடடா, ஆகா ஆகா, மாடு நல்லா விளையாடுதுப்பா, ஓடுதுப்பா.
ஏய் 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 ஏய்.
ஆடுறா ஆடுறா ஆடுறா, சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் மண்ணில் இதுவரை சிறந்த காளைகளுக்கும் சிறந்த காளையை அடக்கக்கூடிய வீரர்களுக்கும் பரிசுகளை தங்கம் பழையாக பொழிந்து தங்க காசுகளையும் தங்க மோதிரங்களையும் வழங்கி சென்றிருக்கக்கூடிய நமது மாநில இளைஞரணி செயலாளரும் மாண்புமிகு இளைஞர் நல மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சருக்கும் இந்த கிராமத்தின் சார்பாகவும் விழாக்குழு சார்பாகவும் அனைத்து பொதுமக்கள் சார்பாகவும் இளைஞர்கள் சார்பாகவும் மாணவ மாணவியர் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக்கிறோம்.
அடுத்தது ஐயனார் ஐ ஐயனார் jallikattu பேரவை வீரா மாடுப்பா. ஏன்னா இது எந்த மாடுண்ணே? எப்பா பிரைஸ் இல்ல, ரெண்டு பேர் பிடிச்சிங்க, பிரைஸ் இல்ல. அடுத்து குரவன்குளம் செருவலிங்க ஐயனார் கோயில் காளை.
நன்றி, நன்றி, நன்றி.
குரவன்குளம் செருவலிங்க ஐயனார் கோயில் காளை. அண்ணே கொஞ்சம் இருங்க, இந்த யாருக்கும் அடிபட்டிருக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. யாருக்கும் அடிபட்டிருக்கு, இதை தூக்கிட்டோம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
ஏய் மாடை கலட்ட வேணா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கப்பா. இந்த மாடை கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க,
மாடை மாடை அவுக்காதீங்க,
கொஞ்சம் இருங்க.
மாடை அவுக்காதீங்க.
அந்த ஒருத்தவங்களை தூக்கிட்டு போயிட்டோம், இருப்பா, கொஞ்சம் இருங்க, வேகமா போங்கண்ணே, கொஞ்சம் வேகமா வேகமா போங்க. எப்பா குரவன்குளம் செருவலிங்க ஐயனார் கோயில் காளை.
பா, இந்த மேடையில் இருக்கக்கூடிய தயவு செய்து சுற்றுலா மேடையில்
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிச்சாதான் பரிசு, ஒரு ஆள் பிடிச்சாதான் பரிசு. ஒரு ஆள் சூப்பரா தம்பி, சூப்பரா தம்பி, விட்டு சூப்பர், அழகா தூக்கி பிடிச்சா மாடு, அழகான காளையா, சூப்பர் மாடியா, சூப்பர் மாடியா அது.
வெளிநாட்டு சுற்றுலா அவர்களுக்கு இடமளித்து நம்ம
இதுக்கு வந்து ஏஆர்எஸ் வழங்கும் ஒரு சைக்கிள், சைக்கிள் அந்த மாட்டுக்காரங்க வந்து வாங்கிட்டு போங்க.
அவங்களுக்கு ஒத்துழைப்பு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
மாடு வெற்றி பெற்றது.
ஏஆர்எஸ் சைக்கிள், ஏஆர்எஸ் ஸ்டீல் வழங்கக்கூடிய சைக்கிள்.
அடுத்தது திமுக கழக துணை பொதுச் செயலாளர் ஐ பெரியசாமி அவர்கள் சார்பாக ஐயம்பாளையம் நடேசன் மாடியா, ஐயம்பாளையம் நடேசன் மாடு.
அடுத்து அப்பா இந்த மாட்டுக்கு வந்து என்ன பரிசு? ஏஆர்எஸ் ஸ்டீல் சைக்கிள் ஒன்று,
சைக்கிள்
எஸ்டிஎம் செந்தில்குமார் சார், பிஜேபி எஸ்டிஎம் செந்தில்குமார் சார்பாக ஒரு ஆயிரம் ரூபாய் சிறப்பு பரிசு வாங்கிக்கப்பா.
ஒரு ஆள் பிடிப்பா, சூப்பர் மாடியா, மாடு மாடு வெற்றி பெற்றது. அதுக்குரிய பரிசை வாங்கிட்டு போங்கப்பா.
இந்த சிறப்பு பரிசு வாங்கிக்கோங்க.
அடுத்தது கொடுங்க ஸ்லிப்பு.
எஸ்டிஎம் செந்தில்குமார் சார்பாக ஒரு சிறப்பு பரிசு சைக்கிள்.
அடுத்ததாக மதுரை மாவட்டம் சுந்தர் சந்துரு மாடுப்பா. பழங்கானத்தம் மாடு, பழங்கானத்தம் சுந்தர் மாடு.
அடுத்த மாடு,
இதுக்கு ஏஆர்எஸ் சைக்கிள் ஒண்ணுப்பா. ஏ ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. ஆஹா, மாடு வெற்றி பெற்றது. யாரும் பிடிக்கல.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு விடுங்க.
அடுத்து ஏ வர்ற மாடு எதுப்பா? ஸ்லிப் எங்க? இந்த மாடு என்ன பேரு?
அடுத்த மாடு, அடுத்த மாடு விடு.
ஏ ஸ்லிப்ப கொடுங்கப்பா. ஏ மாட்டு பேரை ஸ்லிப்ப கொடுங்க.
பிரியா எலக்ட்ரிக்கல் சார்பாக ஒரு சைக்கிள்.
ஏ இந்த மாடு பேர் என்ன? அடுத்து வர்றது அவனியாபுரம் ஏ கே கண்ணன் மாடு.
பிரியா
அவனியாபுரம் ஏ கே கண்ணன் மாடு. அண்ணே கொஞ்சம் உள்ள வேகமா கொஞ்சம் வேலை பார்த்து அனுப்பிச்சு விடுங்கண்ணே. மாடை கொஞ்சம் வேகமா அனுப்பிச்சு விடுங்க, பின்னாடியே வருதுப்பா.
இப்பா
கயிறை கட் பண்ணி விடுங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் பிடிங்க பார்ப்போம். ஒரு ஆள் பிடுங்க. அழகுடா அழகுடா தம்பி, சூப்பரா சூப்பரா. மாடு மாடு பிடிபட்டது. அடுத்தது சிவகங்கை சீமை பரத் கேடிஆர் மாடுப்பா. சிவகங்கை சீமை கேடிஆர் பரத் பரத் மாடுப்பா.
பாப்பி வழங்கக்கூடிய
கேஜி பாண்டியன் வழங்கும் சைக்கிள் பா அந்த மாட்டுக்கு. சிவகங்கை சீமை பரத் கேடிஆர் மாடு. ஒரு ஆள் பிடி. மாடு வெற்றி பெற்றது.
மாடு படுவத மாட்டுக்காரர்
மாட்டுக்கார் பிரைஸ் வாங்கி போப்பா. அடுத்தது பி ஆர் பேரவை வி பி ராஜபாண்டி ருத்ரா மாடுபா. பி ஆர் பேரவை ராஜபாண்டி ருத்ரா மாடு.
பிஆர்
இதுக்கு
மாடு ஏறி நிக்கிறப்ப அதை எதிர்த்து நிக்கிற தைரியம் வேணும்.
அடுத்தது இந்த இந்த ராஜபாண்டி ருத்ரா மாட்டுக்கு கேஜி பாண்டியன் வழங்கும் ஒரு சைக்கிள் பா. ஒரு சைக்கிள்.
பிஜேபி பிஜேபி மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் சார்பாக ரூபாய் ஆயிரம் சிறப்பு பரிசு.
ஆமா, ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் வந்து பிடிங்க.
இப்ப இந்த மாட்டு ஏய் ஏய்
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு பிடிப்பா, ஒரு ஆள் பிடி. அழகா மாடு, சூப்பர் சூப்பர்.
ஏய் ஆளு
அழகா அழகா தூக்கி. ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடி. அதுக்கு சைக்கிள் பா. மாட்டுக்காரங்க சைக்கிள் வாங்கிட்டு போப்பா. ஏஆர்எஸ் அம்மன் ஸ்டீல்ஸ் வழங்கும் சைக்கிள் வாங்கிட்டு போங்கப்பா. டோக்கன் சீக்கிரம் கொடுங்க. மாடை வேகமா கலட்டுங்க. பரிசு நிறைய இருக்கு, மாடு நிறைய இருக்கு. கொஞ்சம் வேகமா கலட்டினீங்கன்னா நல்லா இருக்கும்.
மாடு ஏறி நிக்கிறப்ப அதை எதிர்த்து நிக்கிற தைரியம் வேணும்.
கொடுத்தீங்களா? வாங்கி
அடுத்தது கிழவனேரி ஆதி பத்திரகாளி அம்மன் கோயில் கலப்பா.
பா. இந்த மாட்டுக்கு பிஜேபி மாவட்ட தலைவர்
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி. கொம்பா பிடிக்காதீங்க. பரிசு இல்லப்பா, பரிசு இல்ல.
பரிசு இல்லை. அடுத்த மாடு அடுத்த மாடு அடுத்த மாடு
அடுத்ததுப்பா சென்னை கிழக்கு மாவட்டம் அமைச்சர் பி கே சேகர் பாபு ஆசியுடன் எண்பத்தி மூணாவது வட்ட செயலாளர் வெற்றி சூரா மாடு. ஒரு பெரிய பாரகிராஃபி கொடுத்திருக்காருப்பா.
ஒரு ஒரு சைக்கிள் கொடுங்கப்பா.
எப்பா சென்னை கிழக்கு மாவட்டம் வெற்றி சூரா மாடு.
ஏஆர்எஸ் சைக்கிள், ஏஆர்எஸ் ஸ்டீல் ஒரு சைக்கிள்,
இதுக்கு ஒரு
ஏஆர்எஸ் ஸ்டீல் சார்பாக
மாடு ஏறி
இதுக்கு பிரியா
ஒரு சைக்கிள்.
நிக்கிறப்ப அதை எதிர்த்து நிக்கிற தைரியம் வேணும்.
எலக்ட்ரிக்கல்ஸ் வழங்கும் ஒரு சைக்கிள் பா. பிரியா எலக்ட்ரிக்கல்ஸ் வழங்கும் ஒரு சைக்கிள். ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி. மாடு வெற்றி பெற்றது. என்ன
அடுத்து
தஞ்சை மாவட்டம் சுப்பிரமணி நினைவாக நவநீதன் மெக்கானிக் மாடுப்பா. தஞ்சை மாவட்டம் நவநீதன் மெக்கானிக் மாடு.
இந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள், ஏஆர் ஸ்டீல் சார்பாக ஒரு சைக்கிள். பிஜேபி மதுரை மாநகர் மாவட்ட தலைவர் மா சுசே மகா சுசேந்திரன் சார்பாக சிறப்பு பரிசு ஆயிரம்.
தம்பி வேகமா
அதை எதிர்த்து நிக்கிற தைரியம் வேணும்.
சிறப்பு பரிசு ஆயிரம்.
வேக வேகமா மாடை கழட்டுங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் வந்து பிடிங்க பாப்போம்.
சிறப்பு பரிசு ஆயிரம்.
வீரர்கள்லாம் மாடை பிடிங்க. தம்பி மாட்டுக்காரங்க கொஞ்சம் தள்ளி போயிருங்க. மாட்டுக்காரங்க தள்ளி போயிருங்க. அண்ணே ரெண்டு பேரும் நல்ல ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. வீரன் வெற்றி பெற்றார். அடுத்து சிவகங்கை மாவட்டம் சொக்கநாதிருப்பு முனியாண்டி அவர்களது காளைப்பா.
மாடு மாடு
சிவகங்கை மாவட்டம் முனியாண்டி மாடு.
மாடுபிடி வீரர்
மாடு ஏறி நிக்கிறப்ப அதை எதிர்த்து நிக்கிற தைரியம் வேணும்.
ஒரு ஆள் பிடிங்க, நின்னு பிடிங்க பாப்பான்.
பா, வேகமா மாடு அனுப்புங்கப்பா. குமார் மஸ்து சார்பாக ஒரு சைக்கிள்.
இதுக்குமா பிடிப்பா, ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடிச்சாதான்.
ஒரு ஆள் விடு, மாட்டை விடு.
ஆஹா.
பரிசு.
என்னப்பா பிடிங்கப்பா, ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடி. சூப்பர், வீரர் வெற்றி பெற்றார்.
ஆ, வீரர் வெற்றி பெற்றார். மாடு வாப்பா, மாடுபிடி வீரர் வா, வந்து வாங்கிக்க, பரிசை வாங்கிக்க, பரிசை வாங்கிக்கோங்க.
அடுத்தது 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 கார்டு கொடுங்க. அடுத்தது குமரி மாவட்டம் எஸ்கே பிரதர்ஸ் மாடுப்பா. எப்பா திரைப்பட நடிகர் சூரி மாடு.
பா, அடுத்த மாடு
என்ன திரைப்பட நடிகர் சூரி மாடுன்னு போட்டிருக்கு. குமரி மாவட்டம் பிரதர்ஸ் திரைப்பட நகர் சூரி மாடுன்னு போட்டிருக்கு.
மாடு சூரி
சூரி மாடு போயிட்டாரு.
இதுக்கு வந்து காளிமார்க் பவண்டோ வழங்கும் ஒரு Android mobile பா.
வழங்கக்கூடிய ஒரு cellphone, Android cellphone, Android mobile phone பா, ஆண்ட்ராய்டு மொபைல் போன்.
பிடிச்சு பாருப்பா, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் மட்டும் பிடிச்சு பாரு பாப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி. மாடு வெற்றி பெற்றது.
மாடு பிடிவிடலை, மாடு வெற்றி பெற. மாட்டுக்காரர் வா, மாட்டுக்காரர் வாங்கப்பா, இந்த மொபைல் போனை வாங்கிக்கோங்க. ரைட், அடுத்த பரி, அடுத்து மொபைல் பரிசு.
எப்பா அடுத்த மாவட்ட மதுரை மாவட்டம் ஆண்டாள் கொட்டாரம் ஜி எம் உதயா காமேஷ் மாடுப்பா.
பாப்பிஸ்,
மதுரை மாவட்டம் ஆண்டாள் கொட்டாரம் ஜி எம் உதயா மாடு.
கரூர் பாப்பிஸ் வழங்கக்கூடிய ஒரு மெத்தை, கரூர் பாப்பிஸ் வழங்கக்கூடிய ஒரு மெத்தை,
பாப்பீஸ் வழங்க ஒரு மெத்தைப்பா அந்த மாட்டுக்கு.
ரகுவரே
மாடை பிடிப்பவங்களுக்கு
கரூர் பாப்பிஸ் வழங்கக்கூடிய ஒரு மெத்தை. மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் திரு விஜய் பாஸ்கர் அவர்கள் நமது அலங்காநல்லூர் மண்ணிற்கு வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம்.
எப்பா மதுரை மாவட்டம் ஆண்டாள் கொட்டாரம் மாடுப்பா. ஜி எம் உதயா மாடு புடிச்சுக்கோ, ஒரு ஆள் பிடி பாப்போம். மதுரை மாவட்டம்
தேசிய நல்லாசிரியர் விருது பெற்ற நமது அரசு ஆண்கள் பள்ளி மேல்நிலைப் பள்ளியினுடைய ஆசிரியர் திரு காட்வின் வேதநாயகம் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
எப்பா மாடை கொஞ்சம் வேகமா கொண்டு வாங்க.
பாப்பிஸ் பாப்பிஸ் மெத்த ஏய் ஏய்
எப்பா ஆண்டாள் கொட்டாரம் மாடுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிங்க பாப்போம். ஒரு ஆள் சூப்பரியா, அழகு அழகுடா, விட்டுறாரு. ஆகா குத்துதுடா, கொடையுது பாரு, இங்கிட்ட அங்கிட்ட என்னென்னமோ செய்யுது. ஆகா அடடா சூப்பர் சூப்பரியா, மாடு சூப்பரியா, மாடு சூப்பர்,
சூப்பர் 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 சூப்பர்ப்பா. மாடு அருமை
rescue team
அழகா
அருமை அருமை, மாடு
rescue team
சுத்துது, நின்று விளையாடுது.
அருமைப்பா, அருமை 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 அருமை.
பிடிச்சு பாரு பாப்பா. அடடா ஆகா ஆகா ஏய் பார்த்துப்பா, முன்னாடி போக மாடு.
ஏய் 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 பார்த்து, ஏய் சூப்பர் சூப்பர்.
சோல்டர்ல பிடி, துமுல பிடினா பாரு, கண்ட இடத்துல குத்துது பாரு. அழகான மாடியா, சூப்பரியா, சூப்பர் மாடியா.
மாடு பிடிவிட உள்ள மாட்டுக்காரர் வாங்க, மாட்டுக்காரர் வாங்க சார். பாப்பிஸ் மெத்தையை வாங்கிக்க,
மாட்டுக்காரரு பிரைஸ் வாங்கிட்டு போ.
rescue team rescue team வாங்க.
மெத்தை மெத்தை சூப்பர் மெத்தை.
ரெஸ்கியூ டீம்
அடுத்தது மதுரை மாவட்டம் சிலைமான் கறிக்கடை சாகுல் பாய் மாடு.
அண்ணா ராகுவதனே ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நிக்க.
ஒரு நிமிஷம், யாரு பொறுங்க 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 பொறுங்கப்பா, பொறுங்க
ஒரு நிமிஷம் இருப்பா, ஒரு ஆள் குத்துப்பட்டு இருக்காப்ல. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கலட்டிடாதீங்க.
பொறுங்க பொறுங்க, மாடு கலட்டிடாதீங்க, ஒரு நிமிஷம் பொறுங்க.
இந்த ரெட் கிராஸ் இது எடுத்துட்டு போறாங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, மாட்டை கலட்டிட வேண்டாம்.
ரெட் கிராஸ் டீம் இருக்காங்க, ரெஸ்கியூ டீம் இருக்காங்க, நீங்க பாட்டுங்க. ரெட் கிராஸ்
கொஞ்சம் வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணுங்க, கலட்டிடாதீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
பொறுங்க.
ஓகேவா? ஓகேவா? அடுத்து அடுத்த மாடுப்பா.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு.
மதுரை மாவட்டம் சிலைமான் கறிக்கடை சாகுல் பாய் மாடு. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
மாடு பிடிவெள்ள பாயுது.
ஆகா ஆகா ஆகா, சூப்பர் மாடியா, அழகா சுத்து சுத்து, ஆ சுத்தியா சுத்து. ஓ சூப்பர்.
சூப்பர். ஏஆர்எஸ் ஸ்டீல் வரக்கூடிய ஒரு சைக்கிளை வந்து வாங்கிட்டு போங்கப்பா.
மாடு மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரரு சைக்கிள் வாங்கிட்டு போங்க, சைக்கிள் டோக்கன் வாங்கிட்டு போ.
அலங்காநல்லூருக்கு வந்துச்சுன்னா எல்லா மாடுமே சுத்துதுப்பா.
ஏஆர்எஸ் ஸ்டீல் வழங்கக்கூடிய சைக்கிள் கீழே cycle token, cycle token, cycle token இப்பா.
Sikandar Savadi Tirupati மாடு.
அங்கே
சிக்கந்தர் சாவடி திருப்பதி மாடு. புடிப்பா மாடு ஏதோ யோசிக்குது யார பிடிக்கிறேன்னு.
மாடு எதிர்வாடியில மாடு வருதுப்பா, மாடு எதிர்வாடியில வருது, போயிருங்க அங்கிட்டு போயிருங்க.
ஆ மாடு வெற்றி பெற்றது. பின்னாடி மாடு வருதுப்பா தம்பி.
ஏய் அந்த பேரிகேட்ல யாரும் நிக்காதீங்க, போங்க. அந்த பேரிகேட்ல யாரும் நிக்காதீங்க, போங்க அங்கிட்டு.
பேரிகேட்ல சைட்ல நிக்காதீங்க. அடுத்த மாடு, அடுத்த மாடு ஸ்லிப்பு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாட்டு,
மதுரை மேற்கு ஒன்றியம் கொடிமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் அழகுலட்சுமி ராமகிருஷ்ணன் மாடு.
அடுத்த மாடு.
மதுரை மேற்கு ஒன்றியம் கொடிமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் அழகுலட்சுமி ராமகிருஷ்ணன் மாடு. மாட்டுக்காரன் தள்ளி நின்னுங்க.
ஒரு ஏஆர் ஏஆர்எஸ் ஸ்டீலு, ஏஆர்எஸ் ஸ்டீல் வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள்.
ஒரு ஆள், ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடி. அழகுடா அழகுடா, மாடு பிடிபட்டது.
ஏஆர்எஸ் ஸ்டீல் அம்மன் ஸ்டீல் வழங்கக்கூடிய சைக்கிள் ஒன்று.
அடுத்தது
சைக்கிள் வாங்கிக்க இளைஞர், சைக்கிள் வாங்க, சைக்கிள் டோக்கன்.
அடுத்தது ஜி எம் காமேஷ் பிரதர்ஸ் மாடு.
அடுத்தது
alanganallur jallikattu விழாவின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். அடுத்ததாக அலங்காநல்லூர் தங்கபாண்டி பிரதர்ஸ் மாடு. அலங்காநல்லூர் தங்கபாண்டி பிரதர்ஸ் மாடு.
அந்த மாட்டுக்கு ஒரு பாப்பிஸ் மெத்த பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களுடைய ஆறுதல் பரிசு, ஆறுதல் பரிசு,
ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள். அழகா, அழகு தம்பி, அழகு தம்பி, சூப்பர். மாடு பிடிபட்டது.
அவருடைய ஆறுதல் பரிசு.
அடுத்த அடுத்த மாடுப்பா. மாட்டுக்கார் பிடி மாடுப்பா, பிடிச்சுங்கப்பா.
இந்த அந்த தம்பி இந்த பரிசு வாங்கிக்க, மெத்த அந்த கவரை வாங்கிக்க.
அடுத்தது மதுரை வடக்கு மாவட்ட திமுக துணை செயலாளர் வி ஆசைக்கண்ணன் சார்பாக ஊமச்சிக்குளம் ஐயனார் மாடு.
ஒரு ஒரு சைக்கிள். ஏ பாபா பிரியா சைக்கிள் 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 சைக்கிள்.
ஊமச்சிக்குளம் ஐயனார் மாடு. இது ஒரு சைக்கிள் பா. ஒரு ஆள், ஒரு ஆள் பிடி. ஏய் ஒரு ஆள் பிடி.
மாடு பிடிபடவில்லை, மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர் மாடியா, மாடு வெற்றி பெற்றது.
ஒரு சைக்கிள், சைக்கிள், சைக்கிள்.
அடுத்ததாக சரந்தாங்கி தொட்டிச்சி கருப்பு மாடுப்பா.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
சரந்தாங்கி கருங்காலி தொட்டிச்சி கருப்பு மாடு.
ஏஆர்எஸ் ஸ்டீல் சார்பாக ஒரு சைக்கிள்.
ஒரு சைக்கிள். இந்த வருகின்ற மாட்டிற்கு ஏஆர்எஸ் ஸ்டீல் சார்பாக ஒரு சைக்கிள் பா.
ஏஆர்எஸ்
சரந்தாங்கி தொட்டிச்சி கருப்பு மாடு.
ஏஆர்எஸ் அம்மன் ஸ்டீல் சார்பாக ஒரு சைக்கிள் பா அந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள்.
மதுரை உயர் நீதிமன்றத்தினுடைய அட்வொகேட் ஜெனரல் அவர்களையும் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக, கிராமத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். சுசீந்திரன் அவர்கள் சார்பாக ரூபாய் ஆயிரம் பரிசு இந்த மாட்டுக்கு.
அடுத்தது மதுரை மாவட்டம் காவனூர்
பிஜேபி மாவட்ட தலைவர் மகா சுசீந்திரன் சார்பாக.
கேட்ல இருக்கவங்களும் ஸ்ட்ரிக்டா தயவு செஞ்சு ஒத்துழைப்பு கொடுங்க சார்.
அஸ்வின் மாடு. மதுரை மதுரை மாவட்டம்
பார்வையாளர் மாடத்தில் இருக்கிற பார்வையாளர்கள் தங்களுக்காக தங்கள் வீர விளையாட்டை கண்டுகளிப்பதற்கு ஒவ்வொரு ஊர்ல இருந்து வெளியூர்ல இருந்து வந்திருக்க நபர்களை முக்கியத்துவம் கொடுத்து தங்கள் வழிவிட்டு
மாடை பிடிச்சிட்டு போ.
காவனூர் மாடு
ஒதுங்குமாறு
வா.
வெற்றி பெற்றதுப்பா.
கமிட்டியின் சார்பாக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
மாட்டுக்காரர் மாட்டுக்காரர் வா.
எப்பா ஸ்லீப்பை கொடுப்பா. அடுத்து
தயவு செஞ்சு ஒவ்வொரு கேலரி பின்னாடியும் நிறைய பேர் நிக்கிறீங்க, ரொம்ப நேரமா பார்க்காம கூட இருக்கிறீங்க.
மாட்டுக்காரரு பாப்பிஸ் பாப்பிஸ் மெத்த
ஆனா அவங்க எல்லாம் கொஞ்சம் கீழே இறங்கி வழி விட்டீங்கன்னா புதுசா வந்த பார்வையாளர்
பாப்பிஸ் மெத்த.
ஸ்லீப்பை ஸ்லீப்பை கொடுங்க.
பார்க்க முடியும்.
அடுத்து அலங்கை அலங்கை தமிழரசன் மாடு.
சார் பிரஸ் கேலரி ஏனே பிரசன்னே வாங்கண்ணே, நீங்க எங்கனக்குள்ளதான் பேட்டி எடுக்கணுமா?
அலங்காநல்லூர் தமிழரசன் மாடு.
பிரியா எலக்ட்ரிக்கல் சார்பாக ஒரு சைக்கிள். பிரியா எலக்ட்ரிக்கல் கமிட்டி சார்பாக ஒரு சைக்கிள்.
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிப்பா. மாடு மாடு வெற்றி பெற்றது.
மாடு பிடி விடல, மாட்டுக்காரர் சைக்கிள் வாங்கிட்டு போ. சைக்கிள் வாங்கிக்க. அடுத்து அடுத்து
அடுத்தது அலங்காநல்லூர் செந்தில் என்ற ஒன்றியல் மாடு.
எல்இடி டிவி ஒண்ணுப்பா. கேஜி முத்துராமன் ஜி வழங்கக்கூடிய ஒரு எல்இடி டிவி
முத்துராமன்ஜி வழங்கும் ஒரு எல்இடி டிவி பா. அதுக்கு அலங்காநல்லூர் செந்தில் என்ற உண்டியல் மாடுப்பா. பிடிப்பா, ஒரு ஆள் பிடிங்க பாப்பா.
பார்வையாளர் கேலரியில் இருக்கவங்க தயவு செஞ்சு சீட்டு இல்லாதவங்க உண்மையிலேயே கொஞ்ச நேரம் கழிச்சு கூட வாங்க. மேடை குறிப்பிட்ட அளவுக்கு அதிகமாக லோடு இருக்கு.
பா.
தங்களின் அசௌகரியத்தை கருதி தான் இதையும் சொல்றோம்.
கே
எல்லாரும் கண்டுகளிக்கணும் என்பதை நாம் தாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக தான் கமிட்டிக்கு போது
கே டிவிப்பா.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
ஒத்துழைப்பு வேணும்.
ஆகா ஆகா அழகடா தம்பி, அழகடா தம்பி.
விஐபி கூட வந்திருக்கிற பார்வையாளர்
மாடு பிடிபட்டது.
மாடு பிடிபட்டதுப்பா.
தயவு செஞ்சு கமிட்டிக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க.
பாப்பா மாடு பிடி வீரருக்கு ஒரு டிவி.
அடுத்தது
முத்துராமன் ஜி வழங்கக்கூடிய ஒரு டிவி, எல்இடி டிவி.
வாங்க. அடுத்தது திருச்சி மாவட்டம் எகிரிமங்கலம் பிடாரி காளைப்பா. திருச்சி மாவட்டம் எகிரிமங்கலம் பிடாரி காளை.
அடுத்த மாடு அடுத்த மாடு
ஒரு ஆள் பிடிங்க, மாட்டுக்காரங்க கொஞ்சம் தள்ளி நின்றுங்க. இருப்பாரு. திருச்சி மாவட்டம் எகிரிமங்கலம் பிடாரி காளை. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடி.
கேஜி பாண்டியன் வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள் பா.
சூப்பர் எத்தியா, அழகா காளை வெற்றி பெற்றது.
இந்த மாட்டுக்கு கேஜி பாண்டியன் வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள். வாங்க வாங்கிட்டு சைக்கிள் வாங்கி கொடு.
அடுத்தது அடுத்த மாடு
கேஜி பாண்டியன் சார்பாக ஒரு சைக்கிள். சைக்கிள்.
தேனி மாவட்டம் கருவேல் நாயக்கம்பட்டி டிஎஸ்பி சௌமி பிரதர்ஸ் மாடு.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
தேனி மாவட்டம் கருவேல் நாயக்கம்பட்டி டிஎஸ்பி சௌமி பிரதர்ஸ் மாடு.
பிரியா எலக்ட்ரிக்கல் சார்பாக ஒரு சைக்கிள் பா.
பிரியா எலக்ட்ரிக்கல் வழங்கும்
சாகுல் கமிது பிரியா எலக்ட்ரிக்கல் சார்பாக ஒரு சைக்கிள்.
ஒரு ஆள் பிடிப்பா.
மாடு பிடிக்கலப்பா.
மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்கு உரிமையாளர் சைக்கிள் வாங்கிட்டு போங்க. சைக்கிள்.
அடுத்த அடுத்து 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 மாடை கழட்டி.
அடுத்த மாடு பேர் சொல்லுங்கப்பா, கொண்டாங்க.
அடுத்த மாடு இந்த மாடு.
அடுத்தது அலங்காநல்லூர் பொன்னழகி கோயில் காளைப்பா. அலங்காநல்லூர் பொன்னழகி கோயில் காளை.
இந்த காளைக்கு ஒரு சைக்கிள் பா. பிரியா எலக்ட்ரிக்கல் சார்பில் ஒரு சைக்கிள்.
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடி.
சைக்கிள் பா. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
ஆக ஆக சுத்து விட்டுறாத, இறுக்கி பிடிச்சுக்கா, கடைசி வரைக்கும் விட்டுறாத. ஆஹா விட்டுட்டாப்ல விட்டுட்டாப்ல.
மாடு
காளை வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்ற மாடு வந்து சைக்கிள் வாங்கிக்க.
அடுத்தது அலங்காநல்லூர் பூக்கடை முருகன் மாடுப்பா.
சைக்கிள் சைக்கிள். அடுத்த மாடு, அடுத்த மாடு.
அலங்காநல்லூர் பூக்கடை முருகன் மாடு.
இந்த இந்த மாட்டுக்கு ஒரு மாடு ரிட்டர்ன் வருது.
கேஜி பாண்டியன் வழங்கும் ஒரு சைக்கிள்.
மாடு ரிட்டர்ன் வருதுப்பா.
ரிட்டர்ன் வருது மாடு, பாத்துங்க. எப்ப அந்த மாடை போய்ங்க.
அடுத்த மாடு, அடுத்த மாடு,
சார் தயவு செஞ்சு பார்வையாளர் மாடத்தில் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க.
அடுத்த மாடு.
மேடை குறிப்பிட்ட அளவு இருக்கு. அண்ணே நீ சொல்றதெல்லாம் கரெக்டுண்ணே, நானும் புரிஞ்சுக்கிட்டேன். இல்லைன்னு மேடை மாட்டுது அப்படின்றதுக்காக சொல்றான்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிப்பா.
குறிப்பிட்ட அளவுக்கு மேலே ஏற்ற முடியல.
அழகுடா அழகுடா பாபு. ஒரு ஆள் பிடிக்கலாம்.
தயவு செஞ்சு jallikattu கண்டினியூவாக நடத்துற ஒத்துழைப்பு, போதிய ஒத்துழைப்பு தாங்கள் பார்வையாளராக வந்திருக்க முன் வந்து
ஆஹா ஆஹா பிடிக்கவே விடல. எப்பா காளை வெற்றி பெற்றதுப்பா, காளை வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
கொடுக்கணும்னு வேண்டி
மா
அடுத்த அடுத்த ஸ்லிப்பு.
கேட்டுக்கிறோம். உங்களை யாரும் தப்பா நினைக்கிறாலும்
மாடு திரும்பி வருதுப்பா.
இந்த ஏ மாடு உள்ள வருதுப்பா, மாடு உள்ள வருதுப்பா, மாடு உள்ள வருது.
ஏ
ராஜா ராஜா விடு, போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு வா, சாப்பிட்டு விட்டு வா.
இருக்கு பிடி பிரி.
நீ சாப்பிட்டு வா, நீ இப்போதைக்கு பார்த்துக்கிறோம், சாப்பிட்டு வா.
மாடு பேரு மாடுல விடாதீங்கப்பா.
ஆ அவன் நிப்பாட்டு, அவனை மட்டும் நிப்பாட்டு.
அப்பா அப்பா அந்த மாடை வெளியேற்றுங்கப்பா. இந்த மாடு பிடி மாடு இல்லைப்பா, வெளியேற்றுங்க. ஏற்கனவே போயிட்டு வெளியே உள்ள வந்துருச்சு, வெளியேற்றி விடுங்க.
அடுத்தது வந்து குறவன்குளம் துப்பாக்கி சஞ்சய் மாடுப்பா.
மாடை வெளியேற்றுங்க.
குறவன்குளம் துப்பாக்கி சஞ்சய் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள்
அந்த மாடை காண.
மாடு பிடிபட்டது.
ஹலோ அப்பா, இந்த கயிறு எடுத்துட்டு போங்க. கயிறு மாட்டுக்காரர் வந்து பரிசு வாங்கிட்டு போ.
அடுத்ததாக திருச்சி மாவட்டம் அரசங்குடி அருணகிரி மாடுப்பா.
வா வா, பார்த்து போங்க.
திருச்சி மாவட்டம் அரசங்குடி அருணகிரி மாடு.
சைக்கிள் பாரு, சைக்கிள் எடுத்துக்கோங்க. கொடுத்தாச்சு. அடுத்து இந்த மாட்டுக்கு பிடி மாடு போயிட்டு வாங்க
இடம் இல்லை சார், தயவு செஞ்சு ஒத்துழைப்பு கொடுங்க.
அப்பா. அடுத்து அடுத்து அடுத்த மாடு. இந்த மாடு வெளியேற்றி விடுங்கப்பா.
மாடுகளை எல்லாம் வேகமா கழட்டி விடுங்க.
அப்பா இந்த மாட்டை வெளியேற்றி விடுங்க.
திருச்சி திருச்சி மாவட்டம் மாடுப்பா. பிடிப்பா, ஒரு ஆள் பிடி. இப்ப மாட்டுக்காரங்க தள்ளி நின்னுங்க. வாங்க வாங்க, ஒரு ஆள் பிடி பார்ப்போம். ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிங்க பார்ப்போம்.
எதுப்பா அது? எந்த மாடுப்பா? உள்ள திரும்ப போன மாடாது?
அழகுடா. ஆக அப்படி தவிர எத்துது.
சூப்பர் சூப்பர் மாடுப்பா.
சூப்பர் மாடியா. காளை வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. பாப்பிஸ் மெத்த இங்க வாங்க.
அடுத்ததாக சிவகங்கை சீமை கண்டவராயம்பட்டி
டோக்கன் பாப்பிஸ் மெத்த, பாப்பிஸ் மெத்த, பாப்பிஸ் மெத்த இந்த மாட்டுக்கு ஒரு.
சீமான் முரசு மாடு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
சிவகங்கை சீமை கண்டவராயம்பட்டி சீமான் முரசு மாடுப்பா.
இந்த மாட்டுக்கு ஒரு பாப்பிஸ் மெத்த, பாப்பிஸ் மெத்தப்பா அந்த மாட்டுக்கு.
கண்டவராயம்பட்டி
கரூர் பாப்பிஸ் மெத்தை,
ஒரு மாடு மாடு வெற்றி பெற்றது.
பாப்பிஸ் மெத்த மெத்தை வேணுப்பா. பாப்பிஸ் பாப்பிஸ் கரூர் பாப்பிஸ் நிறுவனத்தார் வழங்கக்கூடிய ஒரு மெத்தை.
அடுத்ததாக மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி நீதிபதி தீபா ராம் பிரசாத் மாடு.
அடுத்த மாடு
மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி நீதிபதி தீபா ராம் பிரசாத் மாடு.
இந்த மாட்டுக்கு ஒரு பாப்பிஸ் மெத்த, கரூர் பாப்பிஸ் நிறுவனத்தின் சார்பாக ஒரு மெத்தப்பா அந்த மாட்டுக்கு. மாடு மாடு எதிர்வாடியில மாடு வருது.
ஏ மாடு மாடு வருதுப்பா திருப்பி.
மாடு எதிர்வாடியில
ஏ ரிட்டர்ன்
ஒரு ஆள் ஒரு ஆள் புடி.
மாடு வருது.
வருது மாடு பூரா.
எதிர்வாடியில மாடு வருது. எதிர்வாடியில
மாடு வெற்றி பெற்றது.
நிறைய
மாடு வருது.
எப்பா மாடு நிறைய வருது, மாடு நிறைய வருது.
மாடு ரிட்டர்ன் வருது. அந்த அவங்கள விரட்டி விடுங்க பூரா.
என்னப்பா அங்க ஒரு கேட்ல இங்கிட்டு இருந்து பொத்துக்கிட்டு வருது
அடிச்சு எதிர்வாடில
பூரா பின்னால வரவையில விரட்டி விடுங்க சார். சார் இன்ஸ்பெக்டர் சார்,
எதிர்வாடில மாடு வருது.
மாடு. ஒதுங்கி போங்க தம்பி.
பின்னால வர்றவையில பூரா விரட்டி விடுங்க.
மாட்டுக்காரங்க எல்லாம் எங்கப்பா?
பின்னால பின்னால வர்றவங்கள பூரா விரட்டி விடுங்க.
பேரிகேட்ல
பின்னால் நிறைய பேர் வர்றாங்க பாருங்க.
எப்பா கலெக்ஷன் பாயிண்ட்ல இருந்து இடையிலேயே மறைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
எதிர்
எல்லாமே திரும்பி வருது.
ஆமா
எப்பா மாட்டுக்கு பரிசு இல்ல, ரெண்டு பேரும் பிடிச்சிருக்கீங்க.
சார், அந்த வேன்ல போய் இந்த பின்னால இருக்கிறவங்கள பூரா விரட்டி விடுங்க சார்.
ரெண்டாள் பிடிச்சாங்கப்பா. மாட்டு
அடுத்ததாக திருச்சி மாவட்டம்
பாப்பிஸ் மெத்த ஒண்ணு பா. மாடு வெளியே போட்டுப்பா.
நற்கடல் தளபதி ரமேஷ் ஐயன் புத்தூர் மாடு.
ஏ மாடு உள்ள வருது. இந்த மாடை வெளியே வெளியே அனுப்பு. மாடை வெளியே அனுப்பிச்சு விடுங்கப்பா.
திருச்சி மாவட்டம் மாடு.
மாடை வெளியே அனுப்பிச்சு.
கொஞ்சம்
மாடு வெற்றி பெற்றதுப்பா.
அடுத்த மாடு, அடுத்த மாடு பா, அடுத்த மாடு.
எப்பா ஸ்லிப்பு கொடுங்கப்பா. எப்பா ஸ்லிப்பு மாடு வர வர ஸ்லிப்பு கொடுத்தாதான் சொல்ல முடியும்.
ஏ வாங்கிட்டு போயிட்டாருப்பா, வாங்கிட்டு போயிட்டாரு.
எப்பா ஸ்லிப்பு கொடுங்க.
அடுத்த மாடு, அடுத்த மாடு,
கொஞ்சம் மேடையில நீங்க கொஞ்சம்
எப்பா மாட்டுக்கு
அடுத்த மாடு
மேடையில பார்த்து முடிஞ்சா
மாட்டுக்கு ஸ்லிப்பு கொடுத்தாப்பா பேச முடியும்.
பா. அடுத்த மாடு எந்த ஊர் மாடு?
நீ வரல, ஸ்லிப்பே வரல, ஸ்லிப்பு வரல, மாடு வரல. மாடு வரணும்னா அடுத்த மாடுக்கு கூட இது பண்ணுங்கப்பா.
பா மாடு வேகமா உள்ள தள்ளி விடுங்க. மாடு பிறவாடில இருந்து வேகமா உள்ள விடுங்க. மாடை பிறவாடியில வேகமா கொண்டு வாங்க.
படுத்துருச்சா? எப்பா படுத்திருக்க மாடை தாண்டி கூட ஒரு இன்னொரு மாடு கொண்டு வாங்க.
இப்ப பிறவாடியில அந்த மாடை வேகமா தள்ளி விடுங்க.
எப்பா பிறவாடியில மாடு படுத்திருக்கான், அது எலி பரிசு இல்லையா?
எப்பா இறங்குமா கீழே, இறங்கு கீழே இறங்கு.
கொஞ்சம் அதான் அந்த பின்னால் நிற்கிறவங்கள கொஞ்சம் போக சொல்லுங்க sir.
அடுத்த மாடு வருது, இது கொடுங்க.
இந்த மாட்டுக்கு பரிசு இல்லை.
Sir inspector team inspector team sir, கொஞ்சம் அந்த பின்னால் நிற்கிறவங்கள கொஞ்சம் போக சொல்லுங்க.
இந்த மாட்டுக்கு
மாட்டுக்கு பரிசு இல்லப்பா, விட்டுருங்க, வழி விட்டுருங்க, போட்டோம்.
இப்ப இந்த மாட்டுக்கு பரிசு இல்லப்பா.
பரிசு இல்லப்பா, விட்டுருங்க, இந்த மாடை விட்டுருங்க,
இப்ப இந்த மாட்டுக்கு பரிசு இல்லை, மறைக்காதீங்க. மாடு வெளியே போட்டு
வழிய வழிய விடுங்க.
மாட்டுக்காரர் கவுரை போட்டு வெளியே இழு. ஏ மாட்டுக்காரர் கவுரை போட்டு வெளியே இழுங்க.
இழுக்கு, அந்த வராப்புல எடுத்துட்டு வராப்புல. வாங்க வாங்க, இழுத்துட்டு வாங்க தம்பி.
பின்னால பின்னால மாடு வருதுப்பா.
இப்ப அந்த மாட்டை பிடிங்கப்பா.
எப்பா பின்னால மாடு வருது பாரு.
மாடு வருது பின்னாடி.
பின்னால மாடு ரிட்டர்ன் வருது.
ஏய் ஜே பின்னாடி மாடு வருது.
பின்னால மாடு ரிட்டர்ன் வருது, கொஞ்சம் பார்த்துக்கம்மா.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.